ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். கன்னிகா லக்னத்திற்கு இளைய சகோதரத்தையும் மூத்த சகோதர ஸ்தானத்தையும் பார்ப்போம். கன்னிகா லக்னத்திற்கு செவ்வாய் ஏற்கனவே பகை. அவர் ஆதிபத்திய ரீதியாக 3 8 கூடியவர். அதனால் நிச்சயமாக பகை உண்மை. மூத்த சகோதர ஸ்தானமான கடகம் சந்திரனும் அவரும் பகை. கன்னிகா லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானத்தால் இளைய சகோதர வகையில் நன்மை இருக்க வேண்டும் என்றால் கிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முதலில் பார்க்கலாம். அதன் பிறகு 11ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் எப்படி இருந்தால் சகோதர உறவு மேம்படும் என்பதை பார்க்கலாம். மாறாக இருந்தால் அது எப்படி பாதிக்கும் என்பதையும் நாம் பார்க்கலாம். குறிப்பாக கன்னிகா லக்னத்திற்கு 3 கூடிய செவ்வாய் 3இலே ஆட்சி பெற்றிருந்தால் இளைய சகோதரர்கள் கட்டாயம், சகோதரர்கள் இளையவர்கள் கட்டாயம் இருப்பார்கள். அவரும் வீராதி வீரர்களாகவும் சூராதி சூரர்களாகவும் எடுக்கின்ற காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியும் மன உறுதியும் உள்ளவர்களாகவும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காரணம், சகோதர காரகனே அவரே ஆகிவிடுகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியை மட்டும் இங்கே நாம் எடுத்துக்கொண்டால் போதும். சகோதர காரகன் என்று தனியாக தேட தேவையில்லை. அவரே சகோதர காரகன் செவ்வாய் ஆகிவிடுவதால் அவர் ஒரு போர்க்கிரகம், துணிவு கிரகம் என்பதால் அந்த செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருடைய இளைய சகோதரர்கள் நிச்சயமாக வலிமை பெற்று இருப்பார்கள். அவர்கள் 5இலே உச்சமடைந்திருந்தாலும் சரி, 8இலே இருந்தாலும் சரி, 12இலே இருந்திருந்தாலும் அவருடைய 4ஆம் பார்வையாக அவரை பார்ப்பார்கள். ஆனால் மேலே சொன்ன பலன்கள் நடக்கும். ஆனால் அவர்களுக்கு குருவினுடைய தொடர்பு, சந்திரனுடைய தொடர்பு, லக்னாதிபதியான புதனுடைய தொடர்பு, வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக இளைய சகோதரர் பெரிய அளவில் இருப்பார்கள்.
பெரிய அளவிலே வளர்ச்சி கொண்டு இருப்பார்கள். உங்களிடத்திலும் பாசம் இருக்கும். அதே வகையில் மிகப்பெரிய அளவு உறவு இருக்கிறதா இல்லையா என்பதை விட விரோதம் இருக்காது. அந்த விரோதத்தை நிச்சயமாக அவருடன் சம்பந்தப்பட்ட அந்த குருவும் புதனும் வளர்பிறை சந்திரனும் சுக்கிரனும் நிச்சயமாக அவருடைய கோபதாபதங்கள் இல்லாமல் சாந்தப்படுத்தி உங்களிடத்தில் நட்புடன் பழகக்கூடிய வாய்ப்பையும் வளமையும் கட்டாயம் தருவார்கள் என்பது தெளிவு. மாறாக அவருடன் ராகு கேது சம்பந்தமோ அல்லது சனி சம்பந்தமோ இருந்தால் நிச்சயமாக உங்களிடத்தில் எந்த விதமான உறவும் இருக்காது. அவர் நீசமாக இருந்தாலும் நீசபங்கம் ஆகாமல் போயிருந்தாலும் நிச்சயமாக எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் உங்களிடத்தில் இயற்கையிலே பகை கொண்ட மூணாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் கன்னிகால கணத்திற்கு புதனுடன் இருப்பதால் சிறிய விஷயத்தையே பெரிய விஷயமாக்கி பெரியவர்களுடைய சொத்தோ மற்ற வகையான சொத்துக்களோ மற்ற எந்த குடும்ப விஷயங்களோ சிறியதை பெரிதாக்கி பகை கொண்டு உங்களை விட்டு மிகவும் விலகி விடுவார்கள். ஒரு சிலர் உங்களை ஜென்ம பகையாகவே பார்ப்பார்கள். உங்களுக்கு என்று கெடுதலையும் தானாக முன் வந்து துணிவுடன் செய்யக்கூடிய கீழ்த்தரமான குணமாகவும் பலருக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமை பெற்று கன்னிகால கணத்திற்கு மேலே சொன்ன தொடர்புகள் இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களுக்கு சகோதர உறவு பெரிய அளவில் பாதிப்பில்லாமல் வண்டி அழகாகவே ஓடும். மாறாக இருந்தால் நிச்சயமாக மருந்துக்கு கூட சகோதர உறவு கன்னிகாலகணத்துக்காரர்கள் செவ்வாய் பலவீனம் அடைந்து இருந்தால், குறிப்பாக ராகு கேது சனியினுடைய சம்பந்தமெல்லாம் இருந்தால் மருந்துக்கு கூட இளையவர்கள் மூலமாக சகோதர உறவு சகோதர சகோதரி உறவு இருக்காது என்பது தெளிவான உண்மையாகும். அதே வேளையில் இப்போது 11ஆம் இடத்ததிபதியான மூத்த சகோதர சகோதரியுடைய உறவு என்பதை எப்படி என்பதை பார்க்கலாம். அவரும் உங்களுடைய லக்னத்துக்கு ஆகாதவர் இருந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாய்க்கு 11ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் நட்பு என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் மற்ற வகையில் 4, 7 மற்ற நல்ல இடத்திலிருந்து அவருக்கு லக்னாதிபதி புதனும் குறிப்பாக சுக்கிரன் புதன் சம்பந்தம் இருந்தால் மூத்த சகோதரர் வகையில் குறிப்பாக உச்சம் பெற்று குருவுடன் சேர்ந்த குருவினுடைய பார்வையோ இருந்து சுக்கிரன் தொடர்பு இருந்தால் அவர்கள் குறிப்பாக மூத்த சகோதரன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மூத்த சகோதரி காரணம் சந்திரன் பெண் கிரகம் என்பதால் உங்களுடைய அக்கா மிகப்பெரிய அளவிலே வாழ்க்கையில் உயர்வுக்கு வருவார். கட்டி கொடுத்திடத்தில் சகல விதமான சௌபாகியங்களும் இருப்பார். அவர் ஏதாவது ஒரு துறையில் ஈடுபட்டிருந்தால் அதில் பெரிய சாதனை படைக்கக்கூடிய பெரிய புகழ்பெற்ற வல்லுநராக இருந்து உங்கள் மேல் அன்பும் பாசமும் பூரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது நிச்சயமான தெளிவான உண்மையாகும். அதே வேளையில் அந்த சந்திரனும் கடகமும் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டாலோ அல்லது சனி சம்பந்தப்பட்டாலோ ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் சகோதர உறவு பாதிக்கப்படும். சகோதரக்காரகனான செவ்வாயுடன் ராகு கேது சனி சம்பந்தப்பட்டாலும் சகோதர உறவு முற்றிலுமாக பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட தசாபுத்திகளில் சகோதர உறவு ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். பேருக்குத்தான் இருக்கும், தேவையில்லாமல் விரோதங்கள் வரும். தாயினுடைய குறிப்பாக சந்திரன் தாய் வீடு என்பதால் உங்களுடைய தாய் மூலமாக வரக்கூடிய சொத்து சுகங்களிலோ அல்லது தாயை மையப்படுத்தி தகராறிலோ ஏதோ ஒரு காரணத்தை விட்டு முற்றிலுமாக பிரிந்து விடுவார்கள். பேருக்குத்தான் சகோதர சகோதரிகள் இருப்பார்களே தவிர சகோதரன் சகோதரிகள் மூத்த சகோதரி அண்ணன் அக்கா இருப்பார்களே தவிர நடைமுறை வாழ்க்கைக்கு உதவுவதற்கு அவர்கள் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதே அனுபவபூர்வமான கன்னிகா லக்னத்துக்கு மூத்த சகோதரன் சகோதரிகளுடைய உறவு அமையும் என்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. காரணம், இளைய சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாயாக இருந்தாலும் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சந்திரனாக இருந்தாலும் சுபகிரகங்கள் சம்பந்தப்பட்டால் உறவு மேம்படும், மாறாக இருந்தால் உறவு பேரளவுக்கு இருக்கும், இல்லை என்றால் விரோதங்களே வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.